வரகாத்துஹு. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒரே விளம்பரம். இன் அல்ஹம்துலில்லாஹ் இன் அல்ஹம்துலில்லாஹ் இன் அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு நஸ்தஈனுஹு நஸ்தக்ஃபிருஹு நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். யா அய்யுஹல்லதீன ஆமனூ இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வ லா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். யா அய்யுஹன் நாஸ் யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்புக்கும் அல்லதி خلقكم من نفس واحدة وخلق منهم زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. நிச்சயமாக எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவனையும் நாம் புகழுகிறோம், அவனிடமே நாம் உதவியும் தேடுகிறோம். நம்முடைய மன இச்சைகளின் கெடுதிகளை விட்டும் நம்முடைய செயல்களின் தீமைகளை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறோம். யாருக்கு அல்லாஹ் நேர் வழி காட்டினானோ அவரை வழிகெடுப்போர் யாரும் இல்லை. யாரை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டு விடுவானோ அவனை அவரை நேர் வழியில் செலுத்துவோர் யாரும் இல்லை. இன்னும் நான் சாட்சி சொல்கிறேன், அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு கூட்டாளி யாரும் இல்லை. மேலும் நான் சாட்சி சொல்கிறேன், நிச்சயமாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவனுடைய அடியாரும் தூதரும் ஆவார்.
நம்பிக்கை கொண்டவரே, அல்லாஹ்வை அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள். நீங்கள் முஸ்லீம்களாகவே தவிர மரணிக்காதீர்கள். மனிதர்களே, உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த உங்கள் இறைவன் இறைவனை அஞ்சுங்கள். அவரிலிருந்து அவரது துணைவி படைத்தான். அவ்விருவரிலிருந்து ஏராளமான ஆண்களையும் பெண்களை பெண்களையும் பல்கி பெருகச் செய்தான். எவனை முன்னிறுத்தி ஒருவரிடம் மற்றவர்கள் கோரிக்கை வைப்பீர்களோ அந்த அல்லாஹ்வை அஞ்சுங்கள். உறவினர்கள் விஷயத்திலும் அஞ்சுங்கள். அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கின்றான். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ் அஞ்சுங்கள். நேர்மையான சொல்லியை கூறுங்கள். அவன் உங்களுக்காக உங்கள் பாவங்களை மன்னிப்பான், உங்கள் செயல்களை சீராக்குவான், உங்களுக்காக உங்கள் பாவங்களை மன்னிப்பான். அல்லாஹுக்கும் அவனது தூதருக்கும் கட்டுப்பட்டவர் மகத்தான வெற்றி பெற்று விட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செய்தியில் மிகவும் உண்மையானது அல்லாஹுடைய வேதமாகும், நடைமுறையில் மிகவும் சிறந்தது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாகும். காரியங்கள் தீயதுமாகும். மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவானையாகும். புதிதாக உருவாகக்கூடிய அனைத்தும் ஃபிதத்துகளாகும். ஒவ்வொரு ஃபிதத்தும் வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். யாரெல்லாம் வந்து தர்கா வழிபாடு செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களோ அவர்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், நீங்கள் நர நேரடியாக நரகம் செல்கிறீர்கள். யாரெல்லாம் ஷிர்க் வைக்கிறீர்களோ அவர்கள் எல்லாம் நேரடியாக நரகம் செல்கிறீர்கள், நிரந்தரமான நரகத்துக்கு செல்கிறீர்கள். யாரெல்லாம் கொலை செய்கிறீர்களோ அவர்கள் எல்லாம் நரகத்திற்கு நேரடியாக செல்கிறார்கள். யாரெல்லாம் வட்டிக்கு வாங்குகிறார்கள், வட்டிக்கு விடுகிறார்களோ அவர்கள் எல்லாம் நேரடியாக சொர்க்கம் செல்கிறார்கள், சி நேரடியாக நரகம் செல்கிறார்கள். நீங்கள் அனைவரும் இந்த மூணு கேட்டகரியில் உள்ள அனைவரும் நிரந்தரமாக நிரந்தரமாக நரகத்தில் இருப்பவர்கள். அதனை விடுத்து பெரும்பாவங்கள் செய்பவர்கள் அவர்கள் அவர்களுடைய தண்டனையை அனுபவித்துவிட்டு பிறகு சொர்க்கம் செல்வார்கள். சரியா? அந்த வழியா இல்லை, அல் ஃபுர்கான் நம்ம ஓதுனது இருபத்தஞ்சி வருஷம் முடிஞ்சிருச்சு, பாக்கி இருக்குது. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாக அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பிக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். அந்நாளில் உண்மையான ஆட்சி அளவற்ற அருளாளனுக்கே உரியது. அது அவனை மறுப்போருக்கு கஷ்டமான நாளாக இருக்கும். அநீதியிழைத்தவன் கவலைப்பட்டு தனது கைகளை கடிக்கும் நாளில் இத்தூதருடன் நாம் ஒரு தொடர்பை வை ஏற்படுத்தியிருக்கலாமே என்று கூறுவான். இன்னாரை நான் உற்ற நண்பனாக ஆக்காமல் இருந்திருக்க கூடாதா? அறிவுரை எனக்கு கிடைத்த பின்பும் அதை விட்டு என்னை அவன் கெடுத்து விட்டான். சைத்தான் மனிதனுக்கு துரோகம் செய்பவனாக இருக்கிறான் என்றும் கூறுவான். என் இறைவா, எனது சமுதாயத்தினர் என் இந்த குரானை புறக்கணிக்கப்பட்டதாக ஆக்கிவிட்டனர் என்று இத்தூதர் கூறுவார்.
முஹம்மதே, இவ்வாறே ஒவ்வொரு நபிக்கும் குற்றம் புரிந்தவர்களிலிருந்து எதிரியை ஏற்படுத்தினோம் ஏற்படுத்தியிருந்தோம். உமது இறைவன் வழிகாட்டும் உதவி செய்யும் போதுமானவன். இவர் மீது குர்ஆன் ஒட்டு மொத்தமாக அருளப்படக்கூடாதா என நம்மை மறுப்போர் கூறுகின்றனர். முஹம்மதே, இப்படித்தான் இதன் மூலம் உமது உள்ளத்தை பலப்படுத்திட சிறிது சிறிதாகவே அருளினோம். முஹம்மதே, அவர்கள் எந்த உதாரணத்தை கூறினாலும் அதை விட உண்மை உண்மையானதையும் அழகிய விளக்கத்தையும் உம்மிடம் கொண்டு வருவோம். முகம் குப்புற நரகத்தை நோக்கி கொண்டு செல்லப்படுவோர் கெட்ட இடத்தில் தங்குவோராகவும் வழிகெட்டவராகவும் இருப்பார்கள். மூசாவுக்கு வேதத்தை வழங்கினோம். அவருடன் அவரது சகோதரர் ஹாரூனை உதவியாளராக ஏற்படுத்தினோம். நமது வசனங்களை பொய்யென கருதிய கூட்டத்திடம் இருவரும் செல்லுங்கள் என கூறினோம். அக்கூட்டத்தை அடியோடு அழித்தோம். நூஹுடைய சமுதாயம் தூதர்களை பொய்யரென கூறிய போது அவர்களை மூழ்கடித்தோம். அவர்களை மனிதர்களுக்கு படிப்பினையாக ஆக்கினோம். அநீதியிழைத்தோருக்கு துன்புறுத்தும் வேதனை தய தயாரித்துள்ளோம். ஆது மற்றும் சமூது சமுதாயத்தையும் பாழடைந்த கிணற்றுக்குரியோரையும் இவர்களுக்கு இடையில் வேறு பல தலைமுறையினரையும் அடியோடு அழித்தோம். ஒவ்வொருவருக்கும் அறிவுரைகளை கூறினோம். அவர்கள் ஒவ்வொருவரையும் அடியோடு அழித்தோம். தீயமழை பொழியப்பட்ட ஊரை இவர்கள் கடக்கின்றனர். அதை இவர்கள் காணவில்லையா? மாறாக அவர்கள் திரும்ப எழுப்பப்படுவதை நம்பாது உள்ளனர். உண்மை உம்மை உம்மை அவர்கள் காணும் போது இவரைத்தான் அல்லாஹ் தூதராக அனுப்பினானா என்று கேட்டு உம்மை கேலியாக கருதுகின்றனர். நாம் நமது தெய்வங்கள் மீது உறுதியாக இல்லாதிருந்தால் இவர் அவற்றை விட்டு நம்மை திருப்பியிருப்பார் திருப்பியிருப்பார் என கூறுகின்றனர். மிகவும் வழிகெட்டவன் யார் என்பதை வேதனையை காணும்போது பின்னர் அறிந்து கொள்வார்கள். தனது மனோ இச்சையை தனது கடவுளாக்க கற்பனை செய்பவனை பார்த்தீரா? அவனுக்கு நீர் பொறுப்பாளர் அல்லர் பொறுப்பாளர் ஆவீரா? அவர்களில் பெரும்பாலானோர் செவியுறுகிறார்கள் என்றோ விளங்குகிறார்கள் என்றோ நீர் நினைக்கிறீரா? அவர்கள் கால்நடைகள் போன்ற தவிர வேறில்லை, அதை விடவும் வழிகெட்டவர்கள். உமது இறைவன் எவ்வாறு நிழலை நீட்டுகிறான் என்பதை நீர் அறியவில்லையா? அவன் நினைத்திருந்தால் அவன் நிலையானதாக ஆக்கியிருப்பான். சூரியனை அதற்கு சான்றாக ஆக்கினோம். பின்னர் அதை நம் அளவில் இலசாக கைப்பற்றி கொள் கைப்பற்றிக் கொள்வோம். அவனே இரவை உங்களுக்கு ஆடையாகவும் உறக்கத்தை ஓய்வாகவும் பகலை இயங்குவதற்காகவும் அமைத்துள்ளான். தனது அருளுக்கு முன் நற்செய்தி கூறுவதற்காக அவனே காற்றை அனுப்புகிறான். வானத்திலிருந்து தூய்மையான தண்ணீரை இறக்குகிறான் இறக்கினோம். இறந்த உயிரை அதன் மூலம் நாம் உயிர்ப்பிப்பதற்காகவும் நாம் படைத்த கால்நடைகளுக்கும் ஏராளமான மனிதர்களுக்கும் அதை நாம் புகட்டுவதற்காகவும் மழையை இறக்கினோம். அவர்கள் நல்லுணர்வு பெறுவதற்காக அவர்களுக்கிடையே இதை தெளிவுபடுத்துகிறோம். மனிதர்கள் அதிகமானோர் நம்மை மறுப்பவராகவே உள்ளனர். சதக்கல்லாஹு அலீம்.
புரியுதா உங்களுக்கு? இன்ஷா அல்லாஹ் அழகான முறை, தெளிவான முறையில் அல்லாஹ் வந்து குர்ஆனில் சிறப்பாக கூறியிருக்கான். அதை நீங்கள் வந்து உங்கள் உங்கள் மொழியில் நீங்கள் திறம்பட ஓதுங்க, அதை புரிஞ்சிக்கங்க. அப்போ தான் நீங்கள் வந்து அழகான முறையில் இயங்க முடியும். அதை விட்டுட்டு நீங்கள் வந்து நானும் இஸ்லாமியன் அப்படி என்று சொல்லிக்கிட்டு உலகத்தை வாழ்ந்துட்டு கை சேதப்பட்டு அந்த மகசர் மைதானத்தில் நிற்காம அந்த மகசர் மைதானத்தில் நல்ல ஒரு கூட்டில் இருந்து சொர்க்கம் நுழையக்கூடிய ஒரு நல்ல பாக்கியத்தை ஏற்படுத்திக்கங்க. எது எல்லா விஷயமும் ஒரு காலக்கட்டு வரைக்கும் தான். அதுக்கப்புறம் வந்து அல்லாஹ் தாலா மன்னிக்க மாட்டான். அல்ஹம்துலில்லாஹ், நம்ம அந்த காலகட்டத்தில் இல்லை, நம்ம அதுக்கு முன்னாடி இருக்கிறதுனால நம்மளை வந்து நம்மளே திருத்திக்கணும், முயற்சிங்க. முடியாதுங்கிறது எதுவும் இல்லை இன்ஷா அல்லாஹ் மனிதனால் இந்த உலகத்தில். அப்படி தான் இறைவன் கொடுத்துருக்கான். முடிவெடுக்கிற திறமையும் முடிவெடுக்கிற உரிமையும் அதிகமான திறமையும் அல்லாஹ் கொடுத்துருக்கான். அதை கொண்டு நீங்கள் பயணிங்க. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் லா தஹுதுஹு சினத்துன் வலா நௌமுன் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்ல் மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வ மா கல்ஃபஹும் வலா யுஹீதுன பிஷைஇன் மின் இல்மிஹி இல்லா பிமா ஷாஅ வசிஅ குர்சிய்யுஸ் ஸமாவாதி வல் அர்ல் வலா யஹுதுஹு ஹிஃப்ஸுஹுமா வ ஹுவல் அலியுல் அஸீம். அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் என்றென்றும் உயிருடன் இருப்பவன். அவனுக்கு சிறு உறக்கமோ ஆழ்ந்த உறக்கமோ ஏற்படாது. வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே உரியன. அவன் அனுமதித்தால் தவிர அவனிடம் யார்தான் பரிந்து பேச முடியும்? அவர்களுக்கு முன்னேயும் பின்னேயும் உள்ளதை அவன் அறிகிறான். அவன் அறிந்து அறிந்திருப்பவற்றில் எதையும் அவர்கள் அறிய முடியாது. அவன் நாடியதை தவிர அவனது இருக்கை வானங்களையும் பூமியை உள்ளடக்கும். அவ்விரண்டையும் காப்பது அவனுக்கு சிரமமானதன்று. அவன் உயர்ந்தவன், மகத்துவம் மிக்கவன். ஆயத்துல் குர்சி ஓதிக்கிட்டே இருங்க, அது ரொம்ப அல்லாஹ்வுக்கு பிடிச்சது. சரியா? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆமன ரசூலு பிமா உன்சில இலைஹி மிர் ரப்பிஹி வல் முஃமினூன் குல்லுனா ஆமன பில்லாஹி மலாயிகத்திஹி குதுபிஹி வ ரசூல் லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மின் ரசூலிஹி வ காலு சமிஹ்னா வ அத்தானா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா லஹா மா கஸபத் வ அலைஹா மக்தஸபத். ரப்பனா லா துஆகித்னா இன் நஸீனா أو أخطأنا ربنا ولا تحمل ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. இத்தூதர் முஹம்மத் தமது இறைவனிடமிருந்து தமக்கு அருளப்பட்டதை நம்பினார், நம்பிக்கை கொண்டோரும் இதை நம்பினார்கள். அல்லாஹையும் அவனது வானவர்களையும் அவனது வேதங்களையும் அவனது தூதர்களையும் அனைவரும் நம்பினார்கள். அவனது தூதர்கள் எவருக்கிடையும் வேற்றுமை காட்ட மாட்டோம். செவியுற்றும் கட்டுப்பட்டும் எங்கள் இறைவா உனது மன்னிப்பை வேண்டுகிறோம். உன்னிடமே எங்கள் திரும்புதல் உண்டு என கூறுகின்ற எவரையும் அவரது சக்தி உட்பட்டே தவிர அல்லாஹ் சிரமப்படுத்த மாட்டான். அவர் செய்த நன்மை அவருக்குரியது, அவர் செய்த தீமையும் அவருக்குரியது. எங்கள் இறைவா, நாங்கள் மறந்து விட்டாலோ தவறு செய்து விட்டாலோ எங்களை தண்டித்து விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு முன் சென்றோர் மீது சிரமத்தை சுமத்தியது போல் எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு வலிமை இல்லாத எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் பிழைகளை பொறுத்து எங்களை மன்னிப்பாயாக, அருள் புரிவாயாக. நீ எங்கள் அதிபதி, உன்னை மறுக்கும் கூட்டத்திற்கு எதிராக எங்களுக்கு நீ உதவுவாயாக எனவும் கூறுகின்றனர். அப்புறம் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். காலையிலும் இரவிலும் ஓதுங்க, அல்லாஹ் உங்களுக்கு பாதுகாப்பு அளிப்பான் இன்ஷா அல்லாஹ். அதே போல் லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ் ஓதிக்கிட்டே இருங்க. சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர் என்ற திக்ர் ஓதிக்கிட்டே இருங்க இன்ஷா அல்லாஹ். சலவாத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத்து ஓதிக்கிட்டே இருங்க. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது வ அலா ஆலி முஹம்மது கமா ஸல்லைத அலா இப்ராஹிம வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மது வ அலா ஆலி முஹம்மது கமா பாரக்த அலா இப்ராஹிம வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். எல்லாமே எதற்காக நாம் இந்த உலகத்தில் பிறந்தோம்? அல்லாஹ்வுடைய தொழுவதற்காக மட்டுமே என்று உயரில்லை. அதனால் இதில் உள்ள ஒரு சில விஷயங்களை நம்ம அல்லாஹ் கொடுத்துருக்கோம் இயங்குவதற்காக. அதனை எல்லாம் கடந்து இதெல்லாத்தையும் வெற்றி பெற்று நாம் எங்கே போகணும், நன்மையை தீமையை தடுத்து விட்டு நாம் எங்கே போகிறதுக்காக நாம் அனைவரும் துடித்து கொண்டு இருக்கிறோம். பல மனிதர்களுக்கு இது அறியாமல் இருக்கிறார்கள். அந்த விஷயங்களை அல்லாஹ் பார்த்து கொள்வான் இன்ஷா அல்லாஹ். உங்களுக்கு பக்கத்தில் உள்ளவர்கள் அனைவரிடம் இஸ்லாத்தை பற்றி எத்தி வையுங்கள். அல்லாஹ்வுடைய ரஹமத்தையும் பரக்கத்தையும் சொல்லுங்கள், நியமத்தங்களை சொல்லுங்கள் இன்ஷா அல்லாஹ். அப்படி சொல்லிவிட்டு நீங்கள் நீங்களும் சரியாக நடந்து கொண்டு அந்த உயர்தரமான சொர்க்கம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அடையக்கூடிய நன்மக்களாக உங்களையும் என்னை வல்ல ரஹ்மான் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிருதானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.